السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مَوْلَانَا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم أما فقد الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاتقوا قال النبي صلى الله عليه وسلم من أخذ أموال الناس يريد أداءها أدى الله عنه ومن صدق يريد اطلاع فاه اطلع الله او كما قال عليه الصلاه والسلام صلى الله عليه وسلم صدق الله العظيم سرت رسول النبي الكريم سبحانه تعالى ان لا اله الا الله سبحانه ان كنت العليم الحكيم اللهم يسر لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني افقه قولي انه يريد الا الاسلام مستتاب அவர்கள் மிகும் அவர்களுடைய அடிச்சுபடுகளை கடுகளவும் வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சகாபாக்கள் தாபிகங்கள் தரா தாபிகுங்கள் நபிமார்கள் ஷகீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனே இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவருக்குமாக ஆவிக்கும் பெரும் மதிப்பிற்குரிய நெழடி ஆலே கணிநாயகம் ரசூஹி சல்லுஹி வசல்லம் அவர்களுக்கு அல்லாது பிரத்யேகமான பல சந்தோஷங்களை சல்லல்லா மலையில் செல்வர்கள் கல்லாஜல சால முகத்தால தந்திருந்தார் அதில் ஒன்று இந்த பூமி முழுக்க துளி அல் அருந்து மஸ்ஜிதூரா பூமி முழுக்க தொழுமிடமாகவும் சுத்தமான பகுதியாகவும் நவிகளை பெருமானா செல்லவாக செல்வர்களுக்கு வழங்கப்பட்டதாக சல்லாம சொன்னார்கள் இந்த உமத்துக்கும் நெக்கும் கிடைத்த தனிச்சிறப்புகளில் ஒன்று இது முன்புள்ள சமூகத்தவர்களுக்கு வணக்கம் என்பது குறிப்பிட்ட இடங்களில் தான் செய்ய முடியும் என்கிற நிலை இருக்க வேல்நாயகம் சல்லாம அலி வசலவர்களுக்கு அல்லாத நிஷாத் இந்த உமத்தின் தனிச்சிறப்பாக அருது இடத்தில் குல்லுஹா மஸ்ஜிதா பூமி முழுக்க தொழுமிடமாக ஆக்கப்பட்டிருப்பதாக சல்லதாமு சிலவர்கள் சொல்வார்கள் பல விஷயங்கள் தவறுதலாக புரிந்து கொள்ளப்படுவது போல இந்த நபிகளாருடைய ஹதீஸும் ஒரு வகையில் சமூகத்தில் உள்ள சிலரும் கூட தவறாக புரிந்து கொண்ட ஒரு ஹதீஸாகவே இருக்கிறது எங்க வேணாலும் தொழிலாம்னு அதான் சொல்லிட்டான் எல்லாம் எங்க வேணாலும் தொழுவுறதுக்கு அனுமதி கொடுத்துட்டான் எங்க வேணாலும் தொடவலாம் எங்க வேணாலும் செய்யலாம் எங்க வேணாலும் வணக்கம் முடியலாம் குறிப்பிட்ட இடத்தில்தான் இறை வணக்கம் என்பதில்லை இல்லை தேவையில்லை என்கிற ஒரு நடைமுறை இருக்கிறது இல்லை தொழுகக்கூடிய இடத்துக்கு என்று சில நிபந்தனைகள் உண்டு எல்லா இடத்துலயும் தொழுவலாங்கிறதுனால அசுத்தமான இடங்களில் தொழ முடியுமா பள்ளிவாசலாவே இருந்தாலும் அசுத்தமா இருந்தா தொழ முடியாது பள்ளிவாசல் தொழுகைக்காகவே உள்ள இடம் தானே பள்ளிவாசல்ல ஒரு இடத்தில் ஒரு பையன் வந்தான் மூனுக்கு போயிட்டான் ஒரு குழந்தை அசுத்தமா இருக்கக்கூடிய இடம் அது அந்த இடத்துல நின்று என்றக்கா தொழுகுத்தாரு அவருடைய தொழுகை கூடமா கூடாது பள்ளிவாசல் சுத்தமாக இருக்கணும் அந்த இடத்தில் தொழணும் அப்படின்னா அது சுத்தமான இடமாக இருக்கணும் அதுபோல எங்கும் தொழலாம் என்றால் தொழலாம் தொழுறதுக்கு தடை இல்லை ஆனால் அந்த இடம் சுத்தமான இடமாக இருக்கணும் அந்த இடத்தில் அசுத்தம் இருக்கக்கூடாது எந்த இடத்திலும் தொழலாம் சுத்தமான எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்தில் தொழலாம் இறை வணக்க வழிபாடுகளுக்கு அந்த இடங்கள் தடை அல்ல உண்மைதான் யதார்த்தம் ஆனால் நாம் எங்கெல்லாம் தொழுகிறோமோ அந்த இடமெல்லாம் மஸ்ஜிதாக ஆகுமா மஸ்ஜிதுனாலும் நாலும் தான் பள்ளிவாசல் பள்ளிவாசல் டிரான்ஸ்லேஷன் கிடையாது பள்ளிவாசல் பள்ளி என்று சொன்னால் ஒரு பிரத்யேகமான வணங்கப்படுகிற இடம் அல்லது ஆசிரமம் இது மாதிரியான வார்த்தைகளுக்கு பயன்படுத்துகிற ஒரு பொருள் அத பள்ளி வாசல் எல்லாவற்றும் எல்லா நன்மையும் கிடைக்கிற உருவாகிற இடம் என்கிற அடிப்படையில தமிழ்ல பள்ளிவாசல் சொல்றோம் இல்லைன்னா பள்ளிவாசல்ன்ற வார்த்தை மஸ்ஜித் என்பதற்குண்டான நேரடி பொருள் அல்ல நேரடி பொருள் அப்படின்னா சஜிதா செய்யும் இடம் சிறை வணக்கம் செய்யும் இடம் அப்படின்னா பள்ளிவாசல் சொல்லணும் மஸ்ஜித சொல்லணும் அப்ப நாம எங்கெல்லாம் தொழுறோமோ அதெல்லாம் பள்ளியா இல்ல அதெல்லாம் மஸ்ஜிதா இல்ல எதெல்லாம் மஸ்ஜிதோ அதெல்லாம் தொழுவிடம் தொழலாம் எல்லா மஸ்ஜிதிலையும் தொழலாம் ஆனால் எதுவெல்லாம் தொழுமிடங்களாக வீட்டு வீடு கட்டியிருக்கோம் அலமது இல்லா வீட்டினுடைய ஒரு பகுதியைக்கு அப்படின்னு ஒதுக்கி வச்சிருக்கோம் ஒரு ரூம் இருக்கு அந்த ரூம் தொழுகைக்குண்டான ஒதுக்கி வச்சிருக்கோம் இப்ப இந்த ரூம் தொழுகைக்குண்டான ரூம் அது பள்ளிவாசலா அந்த ரூம் மஸ்ஜிதுன்னு சொல்லலாமா மஸ்ஜித் அல்ல அது பள்ளிவாசல் அல்ல அது ஒரு தொழுகிற இடம் ஒதுக்கப்பட்ட ஒரு இடம் அவ்வளவுதான் எப்ப மஸ்ஜித் ஆகும் ஒரு தொழுமிடம் மடம் எப்ப மஸ்ஜித் ஆகும் அப்படின்னா எப்போது அந்த இடத்தை பொதுவாக வக்ஃபு செய்யப்படுகிறதோ அப்பதான் பள்ளிவாசல் என்கிற மஸ்ஜித் என்கிற பொக்கும் அதுக்கு வரும் எதெல்லாம் மஸ்ஜிதில் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கோ அதெல்லாம் எந்த பள்ளியில் வக்ஃபு செய்யப்பட்ட பள்ளியாக ஒப்படைக்கப்பட்ட பள்ளியாக அர்த்தம் இல்லை செய்யப்பட்ட பள்ளியாக இந்த ரெண்டுக்கு வித்தியாசம் ஒப்படைச்ச பள்ளிக்கு பேர் மட்டும் செய்யப்பட்ட பள்ளி ஒப்படைக்கப்பட்ட பள்ளி வேற வக்போட்ல ஒப்படைக்கணுங்கிறது மார்க்கம் அல்ல ஆனால் வக்ஃபு செய்யப்படணுங்கிறது மார்க்கம் என்ன டிஃபரெண்ட் என்ன வித்தியாசம் அப்படின்னா யாரும் அந்த பள்ளிக்கு அல்லாவுக்காக என்று எந்த பள்ளி வக்வு செய்யப்படுகிறதோ அந்த வக்ஃப செய்யப்பட்ட பள்ளிக்காக யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது இது பள்ளி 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 இது எங்களுக்கு சொந்தமான எங்க பாட்டனார் வக்குஃபி செஞ்சாங்க என்று சொந்தம் கொண்டாட முடியாது நிர்வாகம் செய்யலாம் அந்த பள்ளிய என் பாட்ட வகுப்பு செஞ்ச பள்ளி நான் தான் நிர்வாகம் செய்வேன் என்று சொல்லுகிற உரிமை அந்த குடும்பத்துக்கு உண்டு அதனுடைய வாரிசுகளுக்கு உண்டு ஆனால் அந்த அந்த மஸ்ஜித எனக்கு சொந்தமானது என்று உரிமை கொண்டாட முடியாது அதனால தான் மஸ்ஜித் என்று எது வஃஃப் செய்யப்பட்டுச்சோ அதுக்கு பிறகு அந்த வஃஃ செய்யப்பட்ட பள்ளிய விற்பனை செய்ய முடியாது யாருக்கும் கைமாத்த முடியாது அது நாள் வரைக்கும் மஸ்ஜித் தான் இருக்குமே தவிர ஒரு கல்யாண பக்கத்துல இன்னொரு பள்ளியாசல் வந்துருச்சு இது எதுக்கு வேஸ்டா இருக்கு ரெண்டு பள்ளி அத பள்ளியாசல் ஆக்கிலாம் இத மண்டபம் ஆக்கிலாம் பல இடங்கள்ல இப்பல்லாம் நடக்கிற கூத்துகள் அதுதான் பாதி பள்ளியாசல் ஆக்கிவோம் பாதிய மண்டபமா மாத்திடுவோம் இந்த மாத்துகிற உரிமை யாருக்கு ஒரு நிர்வாகத்துக்கு இருக்கா யாராவது ஒரு நிர்வாகத்தை அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அந்த நிர்வாகத்துக்கு இந்த மஸ்ஜிதை மாற்றுகிற உரிமை இருக்கா கிடையாது இந்தமா யாமூர் மசாஜித் அல்லா என்று அல்லா ஜலஷானது வத்தாலா அதனாலதான் நிர்வாகிகள் இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு பட்டியல் போடுகிறான் அந்த பட்டியல் அல்லாஹ் ஜலஷானு வத்தாலா சொல்வான் அவங்களுடைய முக்கியமான விஷயம் வலம் எக்ஷ இல்லல்லா அல்லா தவிர யாருக்கும் பயப்படாதவரா இருக்கணும் நிர்வாகி வர்றவனுக்கு எல்லாம் பயப்படுறவனாக யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் இசைந்து போகக்கூடியவராக நிர்வாகம் இருக்கக்கூடாது அல்லா தவிர யாருக்கும் பயப்படக்கூடாது மார்க்கம் என்னவோ சட்டம் என்னவோ அதை சொல்லுகிற திராணியும் தைரியமும் இருப்பவர்கள் தான் பள்ளிவாசருடைய நிர்வாகத்தில் இருக்கணும் என்கிற நிபந்தனையை அல்லா ஜலஷான அந்த ஆயத்தில் சொல்வார் யாருக்காக வேண்டியும் எதற்காக வேண்டியும் பள்ளியை விட்டு கொடுக்க முடியாது மஸ்டிடை விட்டு கொடுக்க முடியாது விட்டு கொடுக்கிற அதிகாரமும் யாருக்கும் கிடையாது லில்லா அது சொந்தமானது அல்லாவுக்கு அடுத்த உங்களுக்கு சொந்தமானதை நாம வைக்கலாமா உங்க பேர்ல இருக்கிற சொத்துக்கு நான் கையெழுத்து போட்டு வெத்து காசு வாங்கிட்டு போக முடியுமா சும்மா விடுவீங்களா இல்ல என் பேர்ல இருக்கிற சொத்துக்கு நீங்க கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போயிட முடியுமா இது அல்லா பேர்ல அல்லாஹுக்குண்டான மஸ்ஜித் இது யார் என்ன செய்ய முடியாது கபலீகரின் செய்ய முடியாது தொடர்ந்து நாம் அனுபவித்துக் கொண்டு வருகிற பிரச்சனைகள் பாபரி மஸ்ஜிதிலிருந்து ஒன்றை இழந்தோம் இன்னும் பலதை இழக்க தயாராக இருக்கிறோம் என்கிற நிலைமையில இருக்கிறோம் அதனுடைய தொடர்ல தான் இப்ப அதே யூபி அதே உத்தரப்பிரதேசத்துல சம்பல் மாவட்டம் சாந்த உசி என்கிற நகர் கிராமம் ஷாஹி ஜும்மா மஸ்ஜித் என்கிற பள்ளிவாசல்ல ஏற்கனவே இது கோயில் மீது கோயிலுடைய ஒரு பகுதியில் கட்டப்பட்டது மனுவே என்ன சொல்லுதுன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அந்த மனு தாக்கல் பண்றாரு சம்பல் மாவட்ட நீதிமன்றத்துல விஷ்ணு சங்கர் ஜெயின் என்கிற ஒரு அட்வொகேட் ஒரு வழக்கறிஞர் அந்த வழக்கறிஞர் தாக்கல் செய்த மனு என்ன சொல்லுது அந்த மனுவில் என்ன இருக்குன்னா ஏற்கனவே இருந்த கோயிலின் ஒரு பகுதியில் மசூதி கட்டப்பட்டிருக்கிறது கோயிலை இடித்து கோயிலினுடைய முழு இடத்திலேயும் பள்ளிவாசல் கட்டப்பட்டதா மனுவிலேயே இல்லை மனுவில் இருக்கிற விஷயமே அந்த கோயிலினுடைய ஒரு இடத்தில் பள்ளி கட்டப்பட்டிருக்கிறது அதுவும் இருக்கக்கூடாது எந்த அளவுக்கு மார்க்கம் நமக்கு நடைமுறைகள் சொல்லி தருது அப்படின்னா புறம்போக்கு நிலம்னு சொல்லுவோம்ல அல்லது அடுத்தவங்களுக்கு சொந்தமான நிலம் சொல்லுவோம்ல அந்த நிலங்கள்ல பள்ளிவாசல் கட்டக்கூடாது பள்ளிவாசல் கெட்டினா வத் செய்ய முடியாது தொழுமிடமா இருக்கலாம் கொஞ்சம் நாளைக்கு தொழுதுக்கலாம் இருக்கிற வரைக்கும் தொழலாமே தவிர அது செய்ய முடியாது மஸ்ஜித் என்கிற எந்த எந்த அந்த இடத்துக்கு வரவே வராது அடுத்த சொத்த ஆட்டையை போட்டு மல்லிவாசல் மஸ்ஜித் கிட்ட கூடாது அதுக்கு பேர் மஸ்ஜித் அல்ல மசித் என்கிற ஹுக்கும் அந்த இடத்துக்கு வரவே வராது பள்ளிவாசல்ல எதெல்லாம் செய்யலாம் ஒரு ஏத்திகாப் இருக்கணும் பள்ளிவாசல்ல தான் இருக்கணும் அந்த முசல்லால ஏத்திகாஃப் இருக்க முடியாது இப்படி ஒரு பள்ளிவாசல்னா அங்க வியாபாரம் செய்ய கூடாது சொல்லுவாங்கல்ல யாராவது அங்க வியாபாரம் செய்தால் நீங்க அவங்கள பார்த்து சொல்லுங்க அல்லாஹனுடைய வியாபாரத்தை பறக்கத்தில் இல்லாததாக ஆக்குவானாக அப்படின்னு சொல்லுங்கன்னு செல்லதாது சொல்றாங்கல்ல ஏன் பள்ளிவாசல்ல வியாபாரம் பண்ணக்கூடாது பள்ளிவாசலா இருந்தா வியாபாரம் பண்ணக்கூடாது எத்தனையோ வியாபார ஸ்தலங்கள்ல இன்னைக்கு பள்ளிவாசல்ங்கிற பேர்ல முசல்லா இருக்கு அதனாலதான் நான் அடிக்கடி சொல்றேன் அது மஸ்ஜிதுகள் அல்ல அது முசல்லாக்கள் தொழு இடம் நாம நம்மளுடைய வீட்டுல ஒரு தொழுமிடம் உருவாக்குவது போல ஒரு தொழுமிடம் அது மஸ்ஜிதாதா அது மஸ்கிதாக இருந்தால் இந்த சட்டங்கள் வரணும் நா ரத்த அல்லாஹு அழைக்க ஃபைன்கள் மஸ்கிதலம் துபுனலிஹாதா செல்லதா சொன்னால் ஒரு பள்ளிவாசல்ல தன் தொலைந்து போன ஒரு பொருளை என் பொருள் தொலைஞ்சு போச்சு யாராவது எடுத்தீங்களா என்று யாராவது பள்ளிவாசலை எழுந்திரிச்சு கேட்டா அவனை பார்த்து நீங்க சொல்லுங்க லா ரத்த ஹல்லாஹோ அழைக்க அல்லாஹ் உனக்கு அதை திருப்பி தராமல் இருக்கும் ஃபைனல் மஸ்துல் அந் துடுநல் பள்ளிவாசல் இதற்காக அமைக்கப்படல கட்டப்படல என்று நீங்க சொல்லுங்க எதுக்கன் மணி நாயகன் செல்லல்லா அப்படின்னு சொல்லி தர்றாங்க இந்த ஊக்கும் அங்க செல்லுமா அந்த முசல்லாஹுக்கு செல்லுமா அது முசல்லா அது தொழுமிடம் அப்ப மஸ்ஜித் என்பது துறையனுடைய இடத்தில் கட்டப்பட்டதெல்லாம் கட்டப்படக்கூடாது துறையருடைய இடத்தில் கட்டப்படக்கூடாது மஸ்ஜித் என்றால் இப்ப நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்து அல்லாவுக்காகன்னு ஒரு பணத்தை போட்டு ஒரு இடத்தை வாங்கி அந்த இடத்தை அல்லாகுக்காங்கன்னு ஒப்பு செஞ்சாதான் அது மஸ்ஜித் அது அல்லாமே சரி அரசாங்கமே ஒரு இடத்தை தருது ஒரு பெரிய இடம்னு வச்சுக்கோமே அந்த இடத்துல அரசாங்கமே சில பிளாட்டுகள் போட்டு விக்குது அதிலிருந்து அரசாங்கமே மூன்று மதத்துக்கு தோதுவா இருந்தா இந்த இடத்துல நீங்க கோயில் கட்டிக்கீங்க இந்த இடத்துல நீங்க சர்ச் கட்டிக்கீங்க இந்த இடத்துல நீங்க பள்ளியாசல கட்டுங்க அப்படின்னு ஒரு அரசாங்கமே ஒரு நிலத்தை நமக்கு தந்தா அத வக்கு செய்யலாம் அத பள்ளிவாசலுக்குன்னே எழுதலாம் அதை விற்க கூடாது விற்க முடியாது விற்க கூடாது என்கிற நிபந்தனையோட விற்க முடியாது என்கிற நிபந்தனையோட பள்ளியாசலுக்காக எழுதலாம் அது அல்லாம சும்மா பட்டா போட்டு வச்சுக்கிறது அல்லதுன்னா அனுபவிக்கிறது இருபது வருஷம் அனுபவிச்சா நாற்பது வருஷம் அனுபவிச்சா இடம் நமக்கு சொந்தம் அப்படின்னு மார்க்கத்தில் இல்லாத ஒரு சட்டம் அதனாலதான் ரொம்ப பேர் வாடகைக்கு வைக்கிறதுக்கே போய்படுறாரு மூணு வருஷம் நாலு வருஷம் போச்சுன்னா அதை புதுப்பிச்சிக்கலாம் ஏ கொஞ்ச நாள் இருக்க விட்டா இடமே எனக்கு சொந்தம்னு ஆரம்பிச்சுடுவோம் பத்து வருஷத்துக்கு மேல யாராவது கடந்துடுறானா இருபது வருஷத்துக்கு மேல ஒரே இடத்துல வாடகைக்கு இருக்க அனுமதிக்கிறாரா ஏன் அனுமதிக்கிறது இல்ல இருபது வருஷத்துக்கு மேல இருந்தா இப்படி ஒரு கூடு சம்பந்தம் இல்லாத ஒரு சட்டம் இருக்கிறது இருக்கிறவன் அந்த இடத்த சிறைக்கிறவனுக்கு தலை சொன்ன மாதிரி சிறைக்கிறவனுக்கு சரி போ எடுத்துட்டு போ அப்படின்னு ஒட்டு போயிடலாம் நான் தான் சிரைச்சேன் தலைய அதனால உன் தலையும் எனக்கு தான் சொந்தம்னு சொன்னான் இது மாதிரியான கூத்து மார்க்க மேல அனுமதிக்கல சரி பள்ளிவாசலுக்கு மட்டும் இந்த சட்டம் சொந்த சொந்தமா ஒரு புறம்போக்கு நிலம் யாருக்கு சொந்தம் இல்லாத ஒரு நிலம் அந்த நிலத்துல ஒரு பள்ளியாசல அதை இது போட்டு அதுல ஒரு பள்ளியை வச்சு நாங்க இருபது வருஷமா முப்பது வருஷமா இந்த இடத்துல பள்ளி நடக்குது அதனால பள்ளி தான் சொல்ற உரிமை இருக்கா கிடையாது அல்ல விரும்பல அடுத்த இடத்துல அடுத்த இடத்துல ஏன் வீடு அமைகிறது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னா அல்லாவுக்கு அடுத்த இடத்துல வீட்டை அமைச்சிட்டு இருக்கிறது அல்லாவுக்கு பிடிக்குமா அவ்வளவு கேடு கேட்டா போயிட்டோம் தான் பள்ளிவாசர்கள் என்பது மகத்துவம் வாய்ந்தது அதுக்கு ஒரு மரியாதை இருக்கிறது ஒரு மதிப்பு இருக்கிறது எப்ப நாம மார்க்கத்தினுடைய மரியாதைகளை இழக்க ஆரம்பித்தோமோ மார்க்கத்துடைய மரியாதைகளை விட்டுக் கொடுக்க ஆரம்பிச்சோமோ அப்பதான் நமக்கு பிரச்சனையே ஆரம்பிச்சு நல்ல யோசிச்சு பாருங்க அல்லாஹனுடைய ஷஹாயிருக்கும் அல்லாஹனுடைய அடையாள சின்னங்கள் இது அல்லாவுக்குன்னு அடையாளம் இருக்கிறது பள்ளிவாசல்னா பள்ளிவாசலுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு அந்த அடையாளம் தான் பள்ளிவாசல் மஸ்ஜிதுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கிறது அதுதான் மஸ்ஜிது அந்த அடையாளத்தை கொண்டு மஸ்ஜிது இப்ப அந்த யூபில இப்ப சம்பல் மாவட்டத்துல நடக்கிற இந்த பிரச்சனையிலேயே இதை கோயிலாக இருந்ததுங்கிறதுக்கு என்ன காரணம் காட்டுறான் தெரியுமா அதனுடைய கல்லுடைய ஓர கல்கள்ல கோயிலுடைய அடையாள சின்னம் இருக்குங்கிறான் அப்ப நமக்கு சில அடையாள சின்னங்கள் இருக்கு அந்த அடையாள சின்னங்கள் பாதுகாக்கப்படணும் நாலு சோகத்துக்குள்ள பள்ளிவாசல் இருக்கு பள்ளிவாசல்னா பள்ளிவாசலுடைய அடையாளத்தோடு பள்ளிவாசல் இருக்கணும் சரி பள்ளிவாசலுடைய அடையாளம் இருந்தாதான் தொழுக கூடுமா அப்படி இல்ல எங்க வேணாலும் தொழு எங்க தொழுதாலும் தொழுக கூடும் ஆனா பள்ளிவாசல்னா இப்படித்தான் இருக்கணும் அதனாலதான் நபிகள் நாயகன் செல்லவாக செல்லவர்கள் தொழுகை எந்த அளவுக்கு முக்கியம்ங்கிறத விட பள்ளிவாசல்ல தொழுகிறது எந்த அளவு முக்கியங்கிறது நமக்கு அடிச்சடித்துல கொடுக்குறாங்க ஒருத்தர் தனியா தொழுகிறதை விட பள்ளிவாசல்ல தொழுகிறது இருபத்தி ஏழு மடங்கு நன்மை வைக்கக்கூடியது எழுபது மடங்கு அதிகமான நன்மையை தரக்கூடியது பத்து பேர் ஒன்னா சேர்றதை விட நூறு பேர் ஒன்னா சேர்ந்து ஜமாத்தாக தொழுவது அது அதிக நன்மையை தரக்கூடியது என்றான் சல்லதாசன் திரும்ப திரும்ப சொல்லி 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 என்ன நம்மளாம் ஒன்னா சேர்ந்துதான் இருக்கணும் சேரணும் சேர்ந்துதான் செய்யணும் என்பதற்காக அவ்வளவு வலியுறுத்தி சொன்ன மார்த்தம் பரவாயில்ல பள்ளிவாசலுக்கு வரலன்னாலும் தொழுதுறாரு கல்யாசலுக்கு தான் வரமாட்டாரே தவிர கல்யாசல் தான் அந்த அளவுக்கு பிடிக்காதே தவிர நல்ல மனுஷன் இவ்வளவு கரெக்டா தொழுதுறாரு அல்லாஹின் பார்வையில் அவர் நல்ல மனுஷன் இல்ல அல்லாஹ்வின் கடமையை நிறைவேற்றுறார் அல்லாவுக்கா அஞ்சு வேளை தொழுகிறார் ஆனால் நடிகல் நாயகம் செல்லல்லால் சொன்ன ஒற்றுமைன்ற வலயத்துக்குள்ள வர மறுக்கிறார் தனக்குன்னு ஒரு பாதை வேணும்னு நினைக்கிறார் தனக்குன்னு ஒரு தனி இடம் வேணும்னு நினைக்கிறார் தனியா தான் இடத்திலே பள்ளி உருவாக்கி தானே தொழுவணும் அதுக்கு பள்ளின்னு பேரும் அவர் பள்ளியில் சின்னங்களை இழக்க ஆரம்பிச்சோம் அதுல முக்கியமானதுதான் பள்ளிவாசல்களுடைய பள்ளிவாசலுடைய குருமத்து ஒண்ணு இருக்கு இந்த பள்ளிவாசலுடைய கண்ணியம்னு ஒண்ணு இருக்கு பள்ளிவாசலுடைய மகத்துவம்னு ஒண்ணு இருக்கு அதை கெடுத்தோம் செலவு அழைத்து சொன்னாங்க பள்ளிவாசலுக்குள்ள கத்தாதீங்க சத்தம் போடாதீங்க சண்டை பிடிக்காதீங்க பள்ளிவாசலுக்குள் செய்யக்கூடிய காரியம் அது அல்ல எதற்கலாமோ சண்டை போடு பள்ளி வச்சே சண்டை பள்ளிவாசலுக்குள்ள வச்சே கத்துறது ஏன் சத்தம் பெருசா ஓன் சத்தம் பெருசா மரத்தா கத்த தெரியுமா எனக்கு கத்த தெரியாதா பார்த்தி ஆகிறது பிரிவுகள் ஆகிறது பிரிவுகள் பள்ளிவாசலுக்குள்ளே சண்டை போடுறது பள்ளிவாசலே சண்டையினுடைய மையமாக மாறி போனது பில்லா எது அமைதியினுடைய கேந்திரமோ எங்க வந்த அமைதி கிடைக்கும் மக்கள் நம்பி வந்தால் ஒரு பள்ளிவாசல்களுக்கு அந்த பள்ளிவாசல்களை மோசமான இடமா சித்தரிச்சு காட்டினது யாரு அத சண்டை போடுற இடமா காட்டினது யாரு இங்க போனா இந்த பிரச்சனை அங்க போனா அந்த பிரச்சனை என்று பள்ளிவாசலுக்கே போவேனப்பா பேசாம வீட்டுல தொழுதாலாவது நிம்மதியா தொழுவலாம் போல தெரியுது அங்க போனா அவன் அது கூடாதுங்கிறான் இங்க போனா இவன் இத கூடாதுங்கிறான் எதுக்கு வம்பு வீட்டுல பேசாம தொழுதுக்கலான்ற நினப்பு ஒரு சாதாரண மனிதனுக்கு ஒரு இஸ்லாமியனுக்கு வருவதுக்கு காரணமா இருந்தது எது பள்ளிவாசனுடைய மரியாதையை பள்ளிவாசலுக்கு இந்த மரியாதையை பள்ளிவாசல் ஏன் செலவாலிசன் இந்த அளவுக்கு நமக்கு சொல்லி கொடுக்கா ஓடி கூட துறகிக்கு வராதுன்னு சொல்லல செலவாலிசல் ஒரு ரெக்கார்ட் மிஸ் ஆயிடும் ஓடி போனா ஒரு போய் புடிச்சிடலாம் இமாம கழுத்து பிடிக்கிற மாதிரி ஒரு கூட நாலாவது கடைச்சிரும்பாவதுக்காத்துல இமாம் இப்ப இமாம ருக்கூல விட்டுட்டோம்னா நாலு ரக்காத் நின்று தொழுவ வேண்டியது வந்துரும் பரவாயில்ல அப்ப கூட ஓடி வராத மெல்லமாவா அமைதியாவா நாலு ரக்காத் போனாலும் பரவாயில்ல தனியா தொழுவு இமாம் சலாமே கொடுத்துருவாரு இமாமத்தினுடைய அந்த இமாமத்தோட சேர்ந்த பலன் நமக்கு கிடைக்காம போயிடுமே அப்படின்ற ஓடி வந்து முன்னாடி ஓடி வந்து சேர்ந்துடவா அப்பவும் அப்படி வராத பின்னாடி வா இமாம் நீ தனியா ஆனா நீ ஆசையோட வந்த ஜமாத்தோட தான் தொழுவணும் ஜமாத்து கிடைச்சிடணும் என்கிற ஆசையோட வந்தா இல்ல அந்த ஆசைக்காக ஜமாத்துல தொழுதா என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை அல்லா உனக்கு தருவான்னு சொன்னாங்க ஓடி ஓடி கூட மணிநாயன் செல்லிசனம் விரும்பாத போது அந்த பள்ளிவாசல்களை ஏடிக்கு கூத்தாக்கியது யார் இன்னைக்கு பள்ளிவாசல் கைவிட்டு போது அவன் கேட்கறான் இவன் கேக்குறான் அப்படின்னு ரோட்டுக்கு வர்றமே இதனுடைய அஸ்திவாதமே நாமதான்றது முதல்ல உணரும் இதனுடைய அடித்தளமே நாமதாங்கிறது நம்மளால புரியணும் என் பள்ளியாசம் நடிச்சா நீங்க கேட்க மாட்டீங்க உங்க பள்ளியாசம் நடிச்சா நான் கேட்க மாட்டேன் என்கிற நிலை நமக்கும் எப்ப வந்ததோ அப்பதான் எதிரிக்கு தைரியம் வந்தது ஓஹோ அந்த பள்ளியாசல் இந்த பள்ளியாசனா இருக்கு அப்ப அந்த பள்ளியாசலை இடிக்கணும்னா இவனை கை கொள்ள போடணும் இந்த பள்ளியாசலை இடிக்கணும்னா அவனை கை கொள்ள போடணும் அப்படின்னு எதிரிக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது யாரு சல்லல்லாஹ் வரேசன் செல்மர்கள் வாழ்ந்த காலத்துல எதையுமே அல்லா நம்மளை சும்மா நினைச்சிருக்கிறான் அதனால நடிகன் நாயகன் அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே சல்லல்லாஹ் வரீஹன் அவர்களுக்கு எதிராக ஒருத்த பள்ளிவாசலாம் கட்டான் அதுக்கு மஸ்ஜிதுன்னு தான் பேர் வச்சான் அந்த மஸ்ஜிதுக்கு திறப்பு விழாவுக்கு தான் கொடுத்தான் நீங்களே வந்து பள்ளியாசல் திறந்து வைக்கணும் எதுக்கு எதிரா மஸ்ஜிது எதிராக பள்ளிக்கு எதிராக ஒத்த ஒரு பில்டிங்கை கட்டி அதுக்கு மஸிதின் பேர் வச்சு நபிகள் நாயகம் செல்ல நீங்களே வாங்க நீங்க வந்து தொலைச்சி ஆரம்பிங்க என்று வந்து கூப்பிட்டான் செல்லுக்களுடைய போருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நபிகனாருக்கு அழைப்பு கொடுக்கிறான்

நாலு பேர் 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 என்று ஒன்றாக மேய்ந்து கொண்டிருக்கிற மாடுகளை பிரிச்சாத்தான் ஓனாய் மேய முடியும் மற்றவைகள் குடிக்க முடியுங்கிறதுக்காக எப்படி அந்த ஆட்டு மந்தையும் ஆட்டு மந்தையும் குறிக்குமோ அது வேறு பிரிக்கிறதுக்காக ஏற்படுத்தியிருக்கிறார் எனவே நபியை நீங்க அங்க போகாதீங்க என்றால் மட்டுமல்ல அதை இடிக்க சொல்லி கமிளிநாயகர் செல்ல ராதேசன் அவர்கள் கொடுத்தார் உத்தரவு கொண்டார் அது பள்ளின் தான் பேரு அது மசிதுன்னு சொன்னான் ஆனா அந்த மசிதை இடின்னு சொன்னாங்க சொல்லலாம் அலே சொல்லலாம் ஏன் அது நல்ல எண்ணத்தில் கட்டுப்பட்ட பள்ளி அல்ல அது கெட்ட எண்ணத்தில் கட்டப்பட்டிருக்கிற பள்ளி அது பள்ளியே அல்ல எனவே நீங்க அங்க போகாதீங்க அங்க போய் தொழாதீங்க என்று அல்லா ஜலசான குருத்தால சொன்னோம் இன்னைக்கு மஸ்ஜிது விராறுகள் எத்தனை இருக்கு நம்மளை சுத்தி முன்னாடியே மஸிதல் நிரார கெட்டிய ஒரு முக்மேன் அவனும் இஸ்லாமியன் தான் முஸ்லீம் தான் கூடவே இருந்தவன் தான் அவன் தான் இன்னைக்கு நம்மை சுற்றி எத்தனை மஸிதல் நிரார்கள் இருக்கு நம்மை பிரிப்பதற்காக நம்மை சுற்றி வந்த பள்ளிகள் எத்தனை என்னைக்கு வந்துதோ நாம இப்படி அப்போதான் நமக்கு ஆரம்பித்தது எத்தனை போராட்ட களங்களை சந்திச்சாலும் சரி வருட போராடியும் கூட பாபர் மசூதி கைவிட்டு போனதை தவிர என்ன கிடைச்சது நமக்கு எவன் நமக்கு ஹெல்ப் அவன் ஓட்டுக்காக அவன் வேலையை பார்த்து கொண்டானே தவிர இஸ்லாமியர்களுக்காக முஸ்லிம்களுக்காக பெயரளவில் குறை கொடுக்கக்கூடிய கூட இல்லாம போயிட்டான பேருக்கு கூட வார்த்தையை சொல்றது கூட ஆள் இல்லாம போச்சே அதனாலதான் மார்க்கம் நமக்கு எப்பவும் நம்பாத மட்டுமே அவன் தான் கை கொடுப்பான் அவன்கிட்ட தான் கேளு அவன் கிட்டதான் துவாச்சை துவாச்சா போய் தடுக்கிறதுக்கு வக்கில்லை போராட்டம் பண்றதுக்கு வக்கில்லை மழை பெய்யுது போய் நனைஞ்சிட்டாவது போராட்டம் பண்ணும் அதை விட்டுட்டு ஒரு பள்ளியாசல் உட்கார்ந்து யாருலாம் யாருலாம் பாரா அண்ணா ஈமான் எப்படி மோசமா போச்சு பாருங்களேன் நாம முஸ்லீம் தானே நம்ம முமீன் தானே நம்ம என்ன சொல்லணும் இந்த போராட்டங்களை விட இந்த அத்துணை விஷயங்களை விட எதுதான் நமக்கு கை கொடுக்கும் நம்ம அல்லாட்ட கையேந்திர கை கொடுக்கும் தான் காப்பாற்ற முடியும் அல்லா நினைச்சாத்தான் இது முடியும் அல்லா நினைச்சா இது கை இதுதானே ஒரு மும்மீனுடைய எண்ணமா இருக்கணும் ஒரு மும்மீன் இப்படித்தானே நினைக்கணும் ஆனா ஒரு முமீனுடைய வாயிலிருந்து என்ன சொல்ல வச்சுதான் இதெல்லாம் என்ன சும்மா அல்லாட்டும் அல்லாட்ட கையேந்திர இருக்கட்டும் நாமதான் சரி நாம செய்யறதுதான் சரி அதுதான் சரி இப்ப இந்த இவைகள் எல்லாம் நமக்குள் தெரிய இல்லாமல் போய் நமக்குள் ஒற்றுமை ஓங்கும் நிலையில் நம்ம எதையும் இழக்கக்கூடியவர்களாக மாற முடியாது ரசூலும் நமக்கு அதைத்தான் வழிகாட்டுகிறார்கள் அல்லாது ஒற்றுமையை நமக்கு தந்தல் ஆக மார்க்கத்திற்காக மார்க்க செயல்களுக்காக எல்லா நிலைகளும் ஒன்றுபட்டு நிற்கக்கூடிய பாக்கியத்தை அல்லா நம் அனைவர்களுக்கும் ரசிவாக்குவானாக அதன் மூலமாக அதன் பறக்கத்தால் அல்லா இழந்தவைகளையும் நீக்க செய்வானாக இருப்பவைகளும் இழக்காமல் தாக்க செய்வானாகலை 老板。<Okay. S 2> Bye. Bye.